கதையின் நோக்கம் என்ன?
அண்ணனுக்கு தன் மனைவி எப்படிப்பட்டவள் என்பது தெரியாதா?
அண்ணன் கூட்டிக் கொண்டு வந்திருக்கலாமே.
மக்கள் சாப்பிட கூப்பிட்டார்களே.
நல்லதங்காளுக்கு இரண்டு அண்ணன்மார்கள் இருப்பார்களே.
வாழ துணிவில்லாதவள் எப்படி தெய்வமாக முடியும்?
நல்லதங்காள் கதைக்கு ஒரு மில்லியனை தாண்டி பார்வையாளர்களை பெற்றதற்கு மகிழ்ச்சியையும் நன்றியையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த கதையை பார்த்து சிலர் கண் கலங்குகிறீர்கள், சிலர் எங்கள் குலதெய்வம் என பெருமைப்படுகிறீர்கள், சிலர் மாற்று கருத்தை வைக்கிறீர்கள், சிலர் பாட்டி சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க என்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
மாற்று கருத்தை வைக்கும் நேயர்களை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஏனென்றால் இந்த கதையில் வருவது போல் பிள்ளைகளை வருத்துவது தவறு என்றும் நான் ஒருபோதும் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்கிற தன்னம்பிக்கையோடு பேசுவதை பார்த்து பெருமைப்படுகிறோம்.
அது பாராட்டத்தக்கது. ஆனால் நல்லதங்காள் சுயநலவாதி, சாதி வெறியர், கொலைகாரி என்று வாய்க்கு வந்தபடி சொல்வது வேதனை அளிக்கிறது.
ஏனெனில் அந்த காலகட்டத்தில் யாரையும் விரைவாக தொடர்பு கொள்வது அவ்வளவு எளிது கிடையாது. அந்த காலத்தில் ஒரு பெண் தனியாக வீட்டை விட்டு வெளியே வர யோசிப்பாங்க. நல்லதங்காளுக்கு நாட்டை விட்டு வெளியேறும் எண்ணம் வந்ததென்றால் எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ஏதோ ஒரு நாளில் இந்த பயணம் முடிந்துவிடவில்லை. பல நாள் இரவு பகலாக காட்டு வழியில் வரும்போது பல இன்னல்கள் நேரும். அதை இந்த கதையில் சொல்லப்படவில்லை. அதையெல்லாம் தாண்டி அண்ணன் வீட்டை அடைகிறாள். அங்கு படும் துயரம் மேலோட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த கதையில் நல்லதங்காள் படும் கஷ்டங்கள் முழுமையாக விவரிக்கப்படாமல் சுருக்கமாக கதை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தன்னை மாய்த்து கொள்ள தூண்டிய காரணத்தையோ குழந்தைகளை கிணற்றில் போட தூண்டிய காரணங்களையோ விவரிக்கப்படாமல் கிணற்றில் போடுவதை முன்னிலைப்படுத்தியதால் உங்களுக்கு தவறாக நினைக்க வாய்ப்பு இருந்திருக்கும்.
பிள்ளைகளுக்கு ஒரு வேளை உணவு கிடைக்கும் என தன் நாட்டை விட்டு வெளியேறியவள் தன் குழந்தையை கிணற்றில் போடும் அளவுக்கு மனம் வந்ததென்றால் எந்த அளவுக்கு மனம் வேதனையால் நொந்து போயிருப்பாங்க.
நம் நாட்டிலேயே இருப்போம் என சொல்லும் கணவனின் சொல்லை மீறி வந்தபின் எந்த முகத்துடன் மீண்டும் கணவனை சென்றடைவாள்? அப்படி சென்று தான் பட்ட துன்பத்தை சொல்வாளா, இல்லை அண்ணன் வீட்டில் பட்ட அவமானத்தையும் துயரத்தையும் சொல்வாளா? பட்ட அவமானத்தோடு கணவன் வீடும் போக முடியாமல், அண்ணன் வீட்டிலேயும் இருக்க முடியாமல், திக்கு தெரியாமல் தன் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு நடைப்பிணமாக செல்கிறாள். தன் கண்முன்னே பல இன்னல்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தன் பிள்ளைகள் தான் மாய்த்துக் கொண்டால் அவர்கள் ஆதரவற்று போய் பசியாலையும் கொடிய மிருகங்களாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக துயரப்படுவார்களோ என எண்ணியிருக்கலாம்.
மக்கள் சாப்பிட கூப்பிட்டார்களே என்கின்றனர் சிலர். மானம் உயிருக்கு சமமாக நினைத்த காலம் அது. அண்ணன் வீட்டில் சகல வசதிகள் இருந்தும் என் பிள்ளைகள் வெளியில் சாப்பிட்டால் அண்ணன் தர்மகுணத்துக்கு பழிச்சொல் வந்துவிடும் என எண்ணியிருக்கலாம்.
அண்ணனுக்கு தன் மனைவி எப்படிப்பட்டவள் என்பது தெரியாதா? அதுதான் மூழி அலங்காரியின் சூழ்ச்சி குணம். அவள் மீது இம்மி அளவு கூட சந்தேகம் வராதவாறு நடந்து கொள்வாள். அந்த நம்பிக்கையின் பேரில்தான் காவலாளிகளை கூட்டிச் செல்லுமாறு கட்டளையிட்டான் அண்ணன்.
அண்ணன் கூட்டிக் கொண்டு வந்திருக்கலாமே. நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டும் காலம் அது. தான் சென்றுவிட்டால் வந்த வேலை பாதியில் நின்றுவிடும், மக்களுக்கு கொடுத்த வாக்கு தவறிவிடுமோ என அஞ்சி தன் நலத்தை விட தன்னாட்டு மக்களின் நலனே முக்கியம் என நினைத்துதான் தங்கை கூட போகாமல் தன் காவலாளிகளை கூட்டிச் செல்லுமாறு கட்டளையிட்டிருக்கலாம்.
இது பொய்க்கதை. நல்லதங்காளுக்கு இரண்டு அண்ணன்மார்கள் இருப்பார்களே.
ரெண்டு அண்ணன்மார்கள் இருக்கும் கதை பொன்னர் சங்கர் கதை. அதுல தங்கச்சியாக அருக்காணி தங்கம் இருப்பாங்க. பொன்னர் சங்கர் கதை வேற, நல்லதங்காள் கதை வேற.
வாழத் துணிவில்லாதவள் எப்படி தெய்வமாக முடியும்? இந்த மண்ணில் பிறந்த எல்லோரும் இறைவனடி சேருவது நாம் எல்லோரும் அறிந்ததே. இன்றும் நம் வீட்டில் பெரியோர்களின் படத்தை வைத்து வணங்குவது வழக்கம். தன் குழந்தைகளை அடித்து உதைத்து வெளியே தள்ளும்போது கூட அழுகையைத் தவிர வேறெதுவும் வெளிப்படுத்தாமல், அண்ணி என் பிள்ளைகளை அடிக்காதீங்க அண்ணி என்று கெஞ்சுபவளாகவும், யாருக்கும் சிறுதீங்கு கூட செய்யாமல் மனதளவில் பெரும் துயரத்திற்குள்ளான அந்த புண்ணியவளின் ஆத்மா சிவன் பார்வதி முன்னிலையில் தெய்வமாகியுள்ளது என்பது வரலாறு.
கதையின் நோக்கம் வரலாற்று கதைகளை தமிழ் மக்களுக்கும் இன்றைய தலைமுறை மாணவ மாணவியருக்கும் கொண்டு சேர்ப்பது ஆகும். மொத்த கதையையும் கொஞ்ச நேரத்தில் சொல்ல முடியாததால் சுருக்கமாகச் சொல்லியிருக்கலாம். துல்லியமான மற்றும் நம்பகமான உள்ளடக்கத்தை வழங்க நாங்கள் முயற்சிக்கும் போது அது முழு விளக்கத்தையும் நிபுணர் கருத்துக்களையும் பிரதிபலிக்காமல் இருக்கலாம். உள்ளடக்கத்தை தனிப்பட்ட அல்லது வாழ்க்கை ஆலோசனையாக கருதக்கூடாது.
நன்றி. மற்றும் ஒரு கதைகளில் சந்திப்போம்.